புரிஞ்சுக்கக்கூடிய பக்குவம் நம்மிடத்தே இருக்கணும். அதுக்குதான் இந்த கதையெல்லாம். அப்போ இதுக்கு முன்னாடி அந்த சித்திரநேமிக்கு இந்த சொர்ணமயமான காந்தி கிடையாது, சாதாரண சரீரத்தோட இருந்தான். ஆனா அந்த சாபத்தை ஏத்துண்டு சாப விமோச்சனம் ஆகும் போது சொர்ண காந்தியோட இருக்கான். அப்ப சாபம் அனுகிரகமா ஆயிடுதே, அவனை லோகம் முழுக்க பார்த்து பிரமிக்கிறதே, என்ன இவ்வளவு அழகா இருக்கான் இந்த ஆளுன்னு பிரமிக்கிறதே. அப்போ லோகோத்தர குணத்தை நம்மள்ட்ட கொடுக்கணும்னு சொன்னா உளியில அடிபடாத கல்லு சிலையா மாறாது. அப்ப அடிபடணும். அப்ப சித்திரநேமிக்கு சத்தியம் சொன்னதுனால அவருக்கு அம்பாள் அனுகிரகம் பண்ணோன்னு தீர்மானம் பண்ணிட்டா. ஆனா அது பொத்தலையாம், அது பத்தல. அப்போ இவனுக்கு இந்த வரலட்சுமி விரதம் பண்ணணும். வேற என்ன சொன்னா யாரானு பண்ணுவோமா? காலம்பரை பிராதஸ்நானம் பண்ணணும், எழுதி வச்சுட்டு போயிட்டா யாரானு பண்றோமா? பிராதஸ்நானம் பண்ணலைன்னா காலம்பரை ரெண்டு குடம் தண்ணி கா தலையில தானா விழும். பண்ணுவோமா? படுக்கையிலேருந்து எழுந்து ஓடிடுவோமா? யார் படுக்கையை டெய்லி காய வைக்கிறது? அப்ப அந்த மாதிரி ஒண்ணு சொல்லாதனாலே நம்ம பண்றது இல்லை. சந்தியாவந்தனம் பண்ணணும், கண்ணுக்கு நேர பலன் வச்சிருக்கணும்னே தப்பு பண்ற சுவாமி. நல்லவாளாவே அத்தனை பேர் இருந்திருக்க கூடும். ஆனா அது என்ன ஆயிடும்னா கண்ட்ரோல் பண்ண மாதிரி ஆயிடும். சுவாமிக்கு அது முக்கியம் இல்லை, சித்த சுத்தி தான் முக்கியம். நம்மளுடைய கர்மா எப்படி இருக்குங்கிறது முக்கியம் இல்லை, நம்மளுடைய எண்ணம் எப்படி இருக்கு. நம்மளுடைய செயல் ஒழுக்கமா இருந்து பிரயோஜனம் இல்லை, நம்மளுடைய எண்ணம் ஒழுக்கமாக இருக்கணும். அதுதான் முக்கியமான வஸ்துதாக நடக்க வேண்டிய ஒண்ணு. புஷ்பத்தை தான் மன்மதனும் போட்டான், அதே புஷ்பத்தை தான் பக்தாலும் போடுறா. இன்னும் சொல்ல போனா சாக்கியநாயனார் கல்ல தூக்கி எறிஞ்சார். அப்ப புஷ்பம் போட்ட மன்மதனுடைய எண்ணம் தப்பா இருந்ததுனால பஸ்மமா போயிட்டான். கல்லையே போட்டாலும் சாக்கிய நாயனாருக்கு உள்ளம் நன்னா இருந்ததுனால அது புஷ்பமா மாறி போய் அவருக்கு கைலாசம் கிடைச்சுடுத்து. அப்போ மனசு சரியாகணுமே, அதுக்கு என்ன பண்றது? அப்போ இது பண்ணா தப்புன்னு சொல்லும் போது அந்த குழந்தை நான் தப்பு பண்ண மாட்டேன்னு சொல்லி தப்பு பண்ணாம இருக்கலாம். அப்பதான் அது சித்த சுத்தி ஏற்படும். அப்போ இந்த இந்த சித்திரநேமிக்கு இந்த சரீரம் சொர்ண காந்தியாக மாறக்கூடியதான தகுதியை ஏற்படுத்துறதுக்காக இத்தனை நாள் அம்பாள் உளிய வச்சு செதுக்கினான்னு இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப அந்த சொர்ண காந்தி.